ஒரு விதை விதைத்தல் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது பெரிய அளவில் இல்லை, ஏதோ ஒரு செடிக்கான ஒரு விதையை விதைக்கும் பொழுது அதை தாராளமாக பிரதமை திதியிலே செய்யலாம் சொல்றா. அதே மாதிரி விசேஷமா சொல்லணும்னு சொன்னா அக்னி காரியங்கள் சொல்லுவா தெரியுமா? ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றுமே பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிறத போட்டிருப்பா. இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை நம்ம எங்க பார்க்கலாம்னு சொன்னா, யாகாதி கிரியைகளை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் அந்த இஷ்டியை பயன்படுத்தி கொள்வார்கள். பிரதமை நாளன்று பிரதானமாக இந்த மாபெரும் யாகங்களை செய்வார்கள். இஷ்டி அப்படிங்கறது இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே, புத்திர காம இஷ்டி, அதுதான் புத்திர காமேஷ்டி யாகம்னே சொல்றா இல்லையா? புத்திர காமேஷ்டி யாகம் அப்படிங்கிறத செய்யறது கூட புத்திர காம காம பிளஸ் இஷ்டிங்கிறது தான் காமேஷ்டின்னு ஆயிருக்கும். அந்த இஷ்டி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்திலே எண்ணி கொடுத்திருப்பான்னு பார்த்தா பிரதமை thithi அன்றைக்குத்தான் கொடுத்திருப்பார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு புத்திரகாமேஷ்டி யாகத்தை போன்ற ஒரு மாபெரும் யாகத்தையே செய்ய தகுந்த திதியாக அந்த பிரதமை என்பது இருக்கிறது. அதே மாதிரி த்விதியை thithi என்று அவசியம் செய்ய வேண்டிய பணி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திர தரிசனம் என்பதை செய்ய வேண்டும். வளர்பிறை த்விதியை thithi, அமாவாசையிலிருந்து இரண்டாவது நாள் வளர்பிறை த்விதியை thithi, அன்றைய தினம் மாலை பொழுதிலே சந்திர தரிசனம். பஞ்சாங்கத்திலே இன்னைக்கு சந்திர தரிசனம்ங்கிறத கொடுத்திருப்பா. அன்றைக்கு அவசியம் சந்திர தரிசனத்தை செய்ய வேண்டும்.